Welcome to the Thishya's kitchen. Thishya's என்ன பார்க்க போகிறோன்னா, களி நண்டை வச்சு தான் குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். எப்போவுமே நார்மல் கடல் நண்டை விட இந்த மாதிரி ஆற்றுல பிடிக்கிற களி நண்டோட டேஸ்ட்டு எப்போவுமே நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா உயிரோடு இருக்குது. கையை வச்சிங்கன்னா அவ்வளோதான், கடிச்சிடும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓடிட்டே இருக்குது. நானும் பிடிச்சி பிடிச்சி வைக்கிறேன். வாங்க, இந்த களி நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த நண்டு குழம்பு நம்ம மண் சட்டியை தான் செஞ்சு காட்ட போகிறோம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு பாதி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வாங்கி வரட்டும். அப்போ தான் நண்டு குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் தாளிப்பு மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். அப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்ச ஸ்டேஜில் 2 நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு 2 நார்மல் சைஸ் தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 100 கிராம் அளவு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிறது பொடி பொடி கத்திரிக்காய், அதனால் கடைசியாக சேர்க்குறேன். முன்னாடியே சேர்த்துனாக்கா ஒரு மாதிரி மசிஞ்சு போட மாதிரி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நிமிஷம் வதக்குனா போல் நான் மசாலா எடுத்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, கத்திரிக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் வதக்கிக்கலாம். வேறு மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இதுவே கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
எப்போவுமே மீன் குழம்பு நண்டு குழம்பு செய்யக்குள்ள ஹெவியாக மசாலா போடாமல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை போட்டு செய்யக்குள்ள டேஸ்ட் எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு மசாலாவில் எல்லாமே சேர்த்து தான் அரைக்கிறதுனால. இப்போ இதெல்லாம் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸ் புளி எடுத்து ஒரு 3/4 லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பும் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க களி நண்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நண்டை சேர்த்தாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்த போல சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு குழம்புல இருக்கிற எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மிளகுத்தூள் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சேர்க்கக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக குழம்பு நம்ம அப்படியே செலாவி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட நண்டு குழம்பு என்னெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டின்றதுனால அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொதிக்கும். அவ்வளோதான், நம்ம நண்டு குழம்பு நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவையாக இந்த நண்டை வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.